Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் தமிழ் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லுங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day friends from today. மேலும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் சனிக்கிழமைக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினைந்தாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. மேலும் மறைந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர்களின் பிறந்த தினம் இன்று. இன்றைய தினம் புரட்டாசி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை என்பதால் இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம். பெருமாள் வழிபாடு மூலமாக நல்ல நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் பெற முடியுங்க. எனவே பெருமாளை இன்றைய தினம் வழிபடலாம். நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் செவ்வாயுடன் வந்து காலை பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு பிறகு இணைந்து கொள்கிறார். எனவே காலை பதினொன்றரை வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்து அதன் பிறகு நீங்கி விடுகிறது. எனவே முக்கியமான காரியங்கள், முக்கியமான செலவுகள் அனைத்துமே காலை பதினோரு மணி முப்பத்தைந்து நிமிடத்திற்கு பிறகு நீங்கள் செய்து கொள்ளலாம். அதுவரை அமைதியுடன் சைலண்டாக இருப்பது நல்லதுங்க. உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நீங்கி விடுவதன் மூலமாக உங்களுக்கு பெரிய யோகமான அமைப்புகள் இருக்குங்க. எந்தெந்த வகையில் என்பதை நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்றேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் பெரிய பெரிய காரியம், ரொம்ப கஷ்டமான காரியம் மற்றவங்க சொல்லக்கூடிய சில காரியங்களை நீங்கள் ரொம்ப ஈஸியாக செய்து முடிப்பீங்க. அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் மன வலிமை ஆகியவை கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலையில் நீங்கள் காணப்படுவீர்கள். நீங்கள் சிறப்பாக வேலைகளை செய்து முடிப்பதால் அதன் மூலமாக உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கூடக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களது காரியங்கள் சிறப்பாக அமையும். நீங்கள் கடினமான வேலைகளையும் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. இன்றைய தினம் சில சிக்கலான சூழ்நிலைகள் நீங்கள் சந்திக்கும் பொழுது உங்களது மன உறுதி வந்து அங்கே டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இறைவன் வந்து உங்க மன உறுதியை டெஸ்ட் பண்றதுக்காக சில சிக்கலான சூழ்நிலைகளை உங்களுக்கு தருவார். ஆனால் அதை நீங்க சிம திறம்பட சமாளிச்சு வெளியே வரும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பரிசுகளாக நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் உணர்வுபூர்வமாக நீங்கள் முடிவெடுக்கும் பொழுது நிதானமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த விதமான முடிவெடுக்கும் பொழுதும் நிதானத்தை கைவிட வேண்டாம். அது இன்னைக்கு உங்களது வெற்றிகளை இன்னும் சிறப்பாக அதிகமாக்க உதவிகரமா இருக்கும். கடந்த காலங்களில் நீங்க சில முதலீடுகள் செஞ்சிருப்பீங்க. அதனுடைய பலனை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். சிறப்பான நல்ல மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு.
திருமணமானவர்களும் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் வீட்டில் மகிழ்ச்சி, ஒற்றுமை, அன்பு ஆகியவை பெருகக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் சில முக்கியமான உறவினர்களை நீங்கள் சந்தித்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர்களிடம் நீங்கள் தான் ஆளுமை செலுத்தக்கூடிய வகையில் உங்களது காதல் வாழ்க்கையில் நீங்கள் ஆளுமை செலுத்தக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலையில் இருப்பீங்க. அதனால் இன்றைய தினம் உங்களுக்கு வலிமை அதிகமாக இருக்குங்க. உங்க காதல் வாழ்க்கையில நீங்க நினைச்சது அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்று வயது முதிர்ந்த அனுபவம் மிக்க பெரியோர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அல்லது சில ஆன்மீக தலைவர்களை நீங்கள் சந்திப்பீங்க. இன்றைய தினம் அவர்கள் மூலமாக நல்ல வழிகாட்டுதல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. நண்பர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அது நண்பர்கள் மூலமாகவும் மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் சில விஷயங்கள் வந்து நீங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நீங்கள் கேள்விப்படுவீங்க. அது உங்களுக்கு ரொம்ப அவசியமானதாக இல்லாமல் கூட இருக்கலாம். அதனால் உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு பொது அறிவை வளர்த்துறதுக்காக அது உதவிகரமாக இருக்கும். அந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்படுறதுனால ஆச்சரியங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக அசையா சொத்துக்களான வீடு, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் தொழிலில் நல்ல வருமானங்கள் உண்டு. தான தர்மங்களில் இன்றைய தினம் நீங்கள் அதிகமான ஆர்வம் காட்டக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைத்துக் கொள்ளுங்கள். மன திருப்தி ஏற்படுங்க. இறை வழிபாடு செய்யுங்கள். பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ற ஒரு செக் பண்ணிக்கோங்க. எல்லாருமே எல்லாருமே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்க அப்படின்னா தினசரி நாம் வெளியிடக்கூடிய நமது ராசிபலன் வீடியோக்கள் வந்து உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோ எப்பெல்லாம் வெளியாகுதோ அப்பொழுதுதான் நீங்களுடைய நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல்களை பெற முடியும். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. நாங்கள் உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு என்கரேஜ் பண்ணணும்னு நினச்சாலும் சரி, இல்லை நமது புதிய வீடியோக்களை தினசரி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாங்கனாலும் சரி, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். புதியவர்களும் ஆதரவு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் எல்லோ கலர், இளம் மஞ்சள் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அது லக்கியஸ்ட் கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுடைய பழைய ஞாபகங்கள், பழைய புகைப்படமோ அல்லது பழைய விஷயங்களின் ஞாபகம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் மனசுல வந்து சோர்வு உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்க அதையே நினைச்சிட்டு கவலைப்பட தேவையில்லை. அது கொஞ்ச நேரம் தான் அந்த கவலைகள் இருக்கும். ஸோ அதன் பிறகு உங்களுக்கு சிறப்பான நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள் நிறைய இருக்குங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வழக்கமான பழக்க வழக்கங்களிலிருந்து சில மாறுதல்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப்படுதுங்க.
மேலும் எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க பலமா இருக்கீங்க, எந்தெந்த விஷயத்துல வந்து பலவீனமா இருக்கீங்க நீங்க உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்படுறதுனால பலம் மற்றும் பலவீனங்களை தெரிந்து கொண்டு அதை சரி செய்ய முயற்சி செய்வீங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலா இருக்குங்க. உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடத்துறதுக்காக நீங்கள் கொஞ்சம் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியிருக்கலாம். இன்றைய தினம் அனைத்து காரியங்களையும் நிதானித்து வேகம் வேண்டாம், விவேகத்தோடு செயல்படுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் மற்றும் மகிழ்ச்சிகள் உண்டுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். மேலும் இந்த வீடியோக்கு வந்து ஒன் மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவரும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்திருக்கீங்கன்னா ஒரு செக் பண்ணிக்கோங்க. புதியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. தினசரி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுது அப்படின்ற முக்கியமான சில விஷயங்களோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.